அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தன் அலங்காரம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். தொன்னூற்றி ஐந்தாவது பாடல். யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டால் அன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியந்தொல்லை பெருநிலஞ் சூகரமாய் கீன்றான் மருகன் முருகன் கிருபாகரன் கேள்வியினார் சான்றாறு மற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. விளக்க உரை. யான் கூட்டல் திரான் என்னும் சொற்கள் இரண்டும் கெட்டால் அல்லாமல் நான் அவன் இவை இரண்டும் தொலைந்தால் அன்றி யாராலும் உண்மையான சத்தியம் தோன்றாது. நான் தனித்து இருக்கிறேன், இறைவன் தனித்துவம் தனி என்னும் பாகுபாடு நமக்குள் இருக்கும் வரை பரமசத்தியம் உண்மையான ஆன்மீக உணர்வு நமக்குள் தோன்றாது. சத்தியம் தோன்றாது. பரமசத்தியம் அதாவது அவன்தான் நானும் நானும் அவனே என்ற அபேத ஞானம் நமக்குள் தோன்றவே தோன்றாது. நம்மில் இருக்கும் நான் என்ற அகங்காரத்தையும் அவன் தனி என்ற பாகுபாட்டையும் விட வேண்டும். அப்பொழுதுதான் பகவானின் உண்மை நிலை நமக்குள்ளும் வெளிப்படும். தொல்லை பெருநிலம் சூகரமாய் கீன்றான் மருகன். இந்த உலகத்தையே சூகர பன்றியாம் வராக அவதார வடிவில் உருவாக்கிய விஷ்ணுவின் மருமகன், அதாவது முருகன், விஷ்ணுவின் சக்தியை உடையவர், பெரும் தொல் நிலத்தை தோற்றுவித்தவன் முருகன். கிருபாகரன் கேள்வியினால் முருகன் அருளை வழங்குபவர், கிருபை உடையவர். அவரை பற்றி கேட்டால் ஞானம் பக்தி வழியில் நாம் அவர் பக்கம் செல்லும்பொழுது சான்றோரும் மற்ற தனிவெளிக்கே வந்து சந்திப்பதே. சான்றோர், ஞானிகள், பக்தர்கள் அவர்கள் எல்லோரும் அந்த ஒரே பரம்பொருளின் நிலையை தனி வெளியில் சென்று சேர்வார்கள். தனிவெளி ஒன்றே ஒன்றாக இருப்பது. அங்கே நான் நீ என்ற பாகுபாடு பேதங்கள் இல்லை. இந்த உலகத்தில் உள்ள யாருக்கும் நான் தனி அவன் தனி என்ற எண்ணம் இருக்கும் வரை உண்மை வாழ்க்கையின் நோக்கமும் பரம்பொருளின் அனுபவமும் கிடைக்கவே கிடைக்காது. அந்த பாகுபாடுகள் குறைந்து முருகனை நம் உள்ளத்தில் உணர முயற்சி செய்தால், அவர் மீது பக்தி கொண்டால் அவரது அருள் நம்மை அந்த பரமசக்தியின் நிலைக்கே அழைத்து செல்லும். அங்கு நாம் எதையும் தனித்தனியாக பார்க்க பார்ப்பதில்லை. அனைத்தும் அவனே என்ற உணரும் நிலைதான் தனி வெளி.
ஒரு நதியில் நீர் ஒட்ட ஒட்ட ஓடுகிறது. அந்த நீர் தனியாக ஓடுவது போல தெரியும். ஆனால் நதியோடு கடலோடு இணைந்ததும் அந்த தனித்துவ உணர்வு மறைந்து நான் நீ என்ற பாகுபாடு இல்லாமல் ஒன்றிணைந்த உண்மை ஏற்படுகிறது. அதுபோல பக்தியில் நாம் முருகனை உள்நோக்கி உணர்ந்தால் மனமும் ஆன்மாவும் அவனோடு ஒன்றிணைந்து அந்த தனிவெளியின் பரவச நிலை நமக்குள்ளும் ஏற்படும். நான் என்ற பாகுபாடும் அவன் என்ற வெளிப்பாடும் இரண்டும் நம்மை விட்டு நீங்கும் பொழுது முருகனின் அருளால் நாம் தெய்வத்துடன் ஒன்றிணைந்த ஒரு உன்னதமான உண்மை நிலையை அடையலாம். வேல்முருகன் அருள் பெற எல்லா அகங்காரங்களையும் விட்டுவிட்டு உள்நோக்கி செல்ல வேண்டும். ஒரு இது ஒரு உயர்ந்த ஆன்மீக பாடம். பக்தியில் பயணிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மிக மிக முக்கியமானது. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.